பயங்கரவாத தடைச்சட்டத்தில் கைது செய்யப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வரும் Pillaiyan தொடர்பான விடயங்கள் அண்மைய நாட்களாக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. பிள்ளையானின் கைதின் பின்னர் பலரின் முகத்திரைகள் கிழிக்கப்பட்டுள்ளதாகவும் கூற முடியும். இவ்வாறு Pillaiyan கைது செய்யப்பட்டதன் பின்னர் 7 கைதுகள் இடம்பெற்றுள்ளன. இதில் முக்கியமானதாக பார்க்கப்படுவது இனிய பாரதியின் கைது. இப்படி பரபரப்பான இரகசிய நடவடிக்கைகள் கிழக்கு மாகாணத்தையே உலுக்கிக் கொண்டிருந்த சமயம்தான் அனுரகுமார அரசாங்கம் மேலும் ஒரு பரபரப்பு விடயத்தை வெளிப்படுத்தி அனைவரின் கவனத்தையும் ஓரிடத்தில் குவித்துள்ளது. அதுதான் பிள்ளையானின் நெருங்கிய சகாவும் அவரின் பிரத்யேக செயலாளராகவும் இருந்த அசாத் மௌலானா எதிர்வரும் செப்டம்பர் மாதமளவில் இலங்கைக்கு வருகை தந்து உயிர்த்த ஞாயிறு தொடர்பான அவரது வாக்குமூலங்களை பதிவு செய்ய உள்ளதாக ஒரு முக்கிய அறிவிப்பொன்றை அரசாங்கம் விடுத்துள்ளது. இவ்வாறான நிலையில் இடம்பெற்ற மற்றுமொரு திடீர் கைது மிகவும் பரபரப்பான விடயமாக தற்போது மாறியுள்ளது. இது ஆரம்பத்தில் கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்படாத விடயமாக இருந்தாலும் தற்போது போலீசார் இது தொடர்பில் உத்தியோகபூர்வ தகவல்களை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த திடீர் கைதும் கிழக்கு மாகாணத்தில் காத்தான்குடியில் இடம்பெற்ற கைது என்பதுதான் பெரும் பேசு பொருளாக மாறியுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் பிள்ளையானின் துப்பாக்கிதாரி என புலனாய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நபரின் கைதும் Pillaiyan மற்றும் இனிய பாரதியின் கைதை தொடர்ந்து அந்த பிரதேசத்தில் இடம்பெற்ற மிக முக்கியமான கைதாக பார்க்கப்படுகின்றது. பிள்ளையானின் சகாவான முகமது ஷாஹித் என்பவரே இவ்வாறு மட்டக்களப்பு காத்தான்குடியில் அவரது வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். இவரது கைதும் Pillaiyan வழங்கிய இரகசிய தகவலின் அடிப்படையிலேயே இடம்பெற்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர் கடந்த 2004ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 17ஆம் திகதி காத்தான்குடி மீன்பிடி இலாகா வீதியில் உள்ள வீடு ஒன்றில் தனிமையில் இருந்த பெண்ணிடம் தங்க ஆபரணங்களை கொள்ளையடிப்பதற்காக கைத்துப்பாக்கியால் ஆகாயத்தை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பியோடியிருந்தார். அதனையடுத்து அவரை போலீசார் கைது செய்து 3 நாட்கள் போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்த நிலையிலும் அவரிடமிருந்த அந்த துப்பாக்கியை மீட்க முடியாத நிலை காணப்பட்டது. இந்த நிலையில் அவரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தி விளக்கமறியலில் வைத்திருந்த நிலையில் நீதிமன்ற பிணையில் வெளியே வந்துள்ளதுடன் பல குற்றச்சாட்டுகள் தொடர்பில் இவர் மீது பல முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அத்தோடு கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினரும் கருணா Pillaiyan அணியின் முக்கியஸ்தருமான இனிய பாரதி என்று அழைக்கப்படும் குமாரசாமி புஷ்பகுமார் என்பவரிடம் தற்போது மேற்கொள்ளப்படும் CID விசாரணையில் இவர் தொடர்பில் பல விடயங்கள் அம்பலமாகியுள்ளதாகவும் அறிய முடிகின்றது. இனிய பாரதி 2025 ஜூலை 6ஆம் திகதியன்று அதிகாலை அம்பாறை மாவட்டத்தின் திருக்கோவில் முனைக்காடு பகுதியிலுள்ள அவரது வீட்டில் குற்ற புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். இந்த கைது 2005 முதல் 2009 வரையிலான காலப்பகுதியில் கிழக்கு மாகாணத்தில் நடந்த கடத்தல்கள், கொலைகள், காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள், சட்டவிரோத ஆயுத பயன்பாடு, மிரட்டி பணம் பறித்தல், சித்திரவதை கூடங்கள் நடத்துதல் போன்ற குற்றச்சாட்டுக்களுடன் தொடர்புடையதாக கூறப்படுகின்றது. இனிய பாரதியின் கைது Pillaiyan வழங்கிய தகவலின் அடிப்படையில் இடம்பெற்றதோடு இவரின் கைது இனிய பாரதியும் பிள்ளையானும் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் இடம்பெற்றது என்று புலனாய்வாளர்கள் தகவல் வெளியிட்டுள்ளனர். இனிய பாரதிக்கு எதிராக அக்கரைப்பற்று நீதிமன்றத்தில் 6 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் அவர் 2025 ஜூலை 9ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். பின்னர் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். குறிப்பாக 2006 முதல் 2009 வரை அம்பாறை, திருக்கோவில், ஆலையடிவேம்பு ஆகிய பகுதிகளில் 7 பேர் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்களுடன் அவர் தொடர்பு படுத்தப்பட்டுள்ளார். இது தவிர இனிய பாரதியின் சாரதியாக 2007 முதல் 2009 வரையான காலப்பகுதியில் பணியாற்றிய செழியன் என அழைக்கப்படும் அழகரட்னம் யுவராஜ் 2025 ஜூலை 7ஆம் திகதியன்று கல்முனை பிரதான பேருந்து நிலையம் அருகே கைது செய்யப்பட்டார். இதன் தொடர்ச்சியாக மற்றொரு சகாவான தொப்பி மானப் என அழைக்கப்படும் சின்னத்தம்பி விக்னேஸ்வரன், முன்னாள் திருக்கோவில் பிரதேச சபை உறுப்பினர், 2025 ஜூலை 27 அன்று கைது செய்யப்பட்டு கொழும்புக்கு விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். அதேவேளை குற்ற புலனாய்வு துறையின் கொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழு 2005 மற்றும் 2008க்கும் இடையில் கிழக்கு மாகாணத்தில் நடந்த கொலைகள், கடத்தல்கள், காணாமல் போதல்கள், துப்பாக்கிகளை பயன்படுத்துதல், சித்திரவதை கூடங்களை நடத்துதல் மற்றும் மிரட்டி பணம் பறித்தல் குறித்த நீண்ட விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த விசாரணையில் முதல் சந்தேக நபரான இனிய பாரதி 2004ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறிய கருணா பிரிவின் திருக்கோவில் பகுதியில் உள்ள ஆயுதமேந்திய முகாமின் தலைவராக பணியாற்றியவர். இவர் 2007 மற்றும் 2008ஆம் ஆண்டுகளில் கருணாவின் குழுவில் இருந்தபோது மஹிந்த ராஜபக்ஷவின் அம்பாறை மாவட்ட ஜனாதிபதி ஒருங்கிணைப்பு அதிகாரியாக பணியாற்றியுள்ளார். இவ்வாறான கைதுகளின் தொடர்ச்சியாகவே பிள்ளையானின் துப்பாக்கிதாரி எனப்படும் முகமது ஷாஹித் என்ற சந்தேக நபர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். Pillaiyan கடந்த 2004ஆம் ஆண்டிற்கு பின்னர் மேற்கொண்ட கொலைகள், கொள்ளைகள், கடத்தல்கள், கப்பம் பெற்றமை தொடர்பான பல அதிர்ச்சியூட்டும் விடயங்கள் தற்போது நாளுக்கு நாள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன.
இவர் ஆரம்பத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் மிக முக்கியமான உறுப்பினர்களில் ஒருவராக இருந்தார். பிரிந்து சென்றதன் பின்னர் கிழக்கு மாகாண முதலமைச்சராகவும் இராஜாங்க அமைச்சராகவும் பதவிகளை வகித்திருந்தார். பிள்ளையானும் கருணாவும் இணைந்து தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை ஆரம்பித்தது முதல் கிழக்கு மாகாணம் முழுவதும் தொடர்ச்சியாக கொலைகள், ஆட்கடத்தல்கள், கப்பம் பெறுவது என்ற பல்வேறு அராஜகங்கள் கட்டுக்கடங்காமல் நிகழ்ந்து கொண்டிருந்தன. அதில் இவர்கள் இருவரின் பெயர்களும் பேசப்பட்டாலும் குறிப்பாக பிள்ளையானின் பெயரே பெருமளவில் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருந்தது. அந்த காலகட்டத்தில் தான் கோட்டாபய ராஜபக்ஷ பாதுகாப்பு அமைச்சராக இருந்தார். அதன் காரணமாக அவருக்கு நெருக்கமாக இருந்த மிக முக்கிய குற்ற போலீஸ் பிரிவின் பொறுப்பதிகாரியாக இருந்த சுரேஷ் சாலே என்பவரின் ஊடாக டிப்போலி புலட் என்ற ஆயுதப்படையை உருவாக்கி பிள்ளையான் ஊடாக செயற்படுத்தி வந்தார்கள் என்பது தொடர்பிலும் பிள்ளையான் மீது அதிகளவில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான குற்றச்சாட்டுகளின் மத்தியிலும் இவர் சிறையில் இருந்தவாறே அமோக வெற்றியீட்டியிருந்தார். இறுதியாக இடைக்கால அரசாங்கத்தை பொறுப்பேற்றுக் கொண்ட ரணில் விக்ரமசிங்க ஆட்சியிலும் இவர் இராஜாங்க அமைச்சராக இருந்தார். இதில் இன்னும் ஒரு விடயத்தையும் சுட்டிக்காட்ட வேண்டும். கடந்த நல்லாட்சி காலத்தில் ரணில் பிரதமராக இருந்தபோது பிள்ளையான் கைது செய்யப்பட்டு 5 வருடங்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். அதே ரணில் ஜனாதிபதியாக ஆட்சி செய்தபோது பிள்ளையான் இராஜாங்க அமைச்சராக பதவி வகித்திருந்தார். இவ்வாறு இருக்கையில் அனுரவின் ஆட்சி கோலோச்சியுள்ள இன்றைய காலகட்டத்தில் இவர் மீண்டும் கைது செய்யப்பட்டு தீவிர விசாரணை வளையத்தில் நெருக்கப்பட்டுள்ளார். எனவே இவரது கைது பல்வேறு உண்மைகளை வெளிக்கொண்டு வரும் என கருதப்பட்டது. குறிப்பாக சிறையில் இருந்தவாறே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு திட்டம் தீட்டிய பிரதான சூத்திரதாரிகளில் இவரும் ஒருவர் என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில்தான் பிள்ளையானுக்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்பு இருக்கின்றது என்பதற்கான ஆதாரம் தன்னிடம் உள்ளதாக TMVP கட்சியின் பேச்சாளராக இருந்த அசாத் மௌலானா சேனல் 4 தொலைக்காட்சிக்கு திடீர் சாட்சியம் வழங்கியிருந்தார். அவருக்கு அன்றைய காலத்தில் இலங்கையில் இருந்த உயிர் அச்சுறுத்தல் காரணமாக இலங்கைக்கு வந்து வாக்குமூலம் வழங்க மாட்டேன் என அவர் மறுத்திருந்தார். தற்போதைய அரசாங்கம் அவருக்கு வாக்குறுதிகளை உத்தரவாதங்களை வழங்கி பேச்சுவார்த்தை நடத்தியதன் பின்னணியில் அவர் அடுத்த மாதம் இலங்கைக்கு வந்து தனது வாக்குமூலங்களை வழங்குவார் என கூறப்படுகின்றது. இவ்வாறாக பிள்ளையான் கைது, அதனைத் தொடர்ந்து இடம்பெற்ற இனிய பாரதியின் கைது, அதன் பின்னர் இடம்பெற்ற தொடர் கைதுகளான இனிய பாரதியின் சாரதி கைது, நெருங்கிய சகாவின் கைது என்ற அடிப்படையில் தற்போது காத்தான்குடியில் பிள்ளையானின் துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மொஹமட் ஷாஹி காத்தான்குடியில் வைத்து கைது செய்யப்பட்ட போது இவர் யார், எதற்காக கைது செய்யப்பட்டார் என்பது தொடர்பான எந்த தகவல்களும் வெளியிடப்படாமலேயே இருந்தது. அதன் பின்னர் இவரின் கைது உறுதி செய்யப்பட்டதன் பின்னர் இவர் தொடர்பான விவரங்கள் வெளியிடப்பட்டதோடு இவர் பிள்ளையானின் துப்பாக்கிதாரி என்ற முக்கிய விடயத்தையும் புலனாய்வாளர்கள் வெளிப்படுத்தியிருந்தனர். இவ்வாறான நிலையிலேயே எதிர்வரும் மாதம் அசாத் மௌலானா நாட்டிற்கு வந்து வாக்குமூலம் வழங்கும் போது அது பெரும் திருப்பு முனையாக அமையலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமன்றி Pillaiyan மேற்கொண்டதாக கூறப்படும் கொலைகள் தொடர்பான ஆதாரங்கள் தற்போது திரட்டப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் போலீசாரின் முழுமையான விசாரணைகளை அடுத்து இது தொடர்பில் மேலதிக தகவல்கள் வெளியிடப்படலாம். அதுபோல் நிரூபிக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் என்றால் இப்போது 90 நாட்கள் தடுப்பு காவலில் மேலதிக விசாரணைகளுக்காக தொடர்ந்தும் தடுத்து வைக்கப்படலாம். மேலும் அவருடன் தொடர்புபட்ட மேலும் பலர் கைதும் செய்யப்படலாம். இவ்வாறான தீவிர செயற்பாடுகளை அடுத்து TMVP கட்சியில் தேர்தலில் போட்டியிட்டவர்கள், அவர்களின் ஆதரவாளர்கள் என பலர் சமூக வலைத்தளங்களிலிருந்து தற்போது காணாமல் போயுள்ளனர். அதுபோல் அவர்களின் வசிப்பிடங்களிலிருந்தும் காணாமல் போயுள்ளனரா என்பது தொடர்பில் தெரியவரவில்லை. இப்படியான தலைமறைவுகளுக்கு காரணம் Pillaiyan, இனிய பாரதி ஆகிய முக்கிய பெரும் புள்ளிகளின் கைதே என்பதும் உண்மை.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.